அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சி சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இன்னைக்கு நாம் நினைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒன்று குழந்தை குடும்பங்களோட மகிழ்ச்சியாக இருக்கணும், காலகாலத்தில் சந்தோஷமாக திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்ததுக்கப்புறம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எல்லாருமே இந்த தீபாவளியை கொண்டாடி முடிச்சுட்டு அடுத்த இடத்தை நோக்கி, அடுத்த நகர்வை நோக்கி பயணிக்கணும். உண்மை தானே? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்களோடு உங்களோட பயணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு திருமணம் என்பது எவ்வளவு கேள்விக்குறியாக இருக்குது? ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. சார், எனக்கு 30 வயசு 35 வயசாச்சு, திருமணம் ஆகலை. சார், எனக்கு வந்து திருமணமாகி 8 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதில் எந்த பாகுபாடோ வருத்தங்களோ யாருக்கும் இல்லை. ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பணம் இல்லாதவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதா? இல்லை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அந்த பொன் பொருளை இறைவன் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதே நம்ம நினைக்கிறோம். பணம் இல்லாத உலகத்தில் நம்மளால் வாழ முடியலை. உலகம் நம்மளை எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி கொண்டுட்டு போகுது, எங்கேயோ ஒரு பக்கம் சுற்றி கொண்டு வந்து விட்டுருது. சரவணகுமார் வணக்கம் ஐயா. இந்த குழந்தை பாக்கியம், திருமணம், இது ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா திருமணம் முக்கியங்க. மனைவி இல்லாமல் அது குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லாமல் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி இல்லை. ரெண்டுக்கு நடுவில் நம்ம இருக்குமோ?
குடும்பம், குழந்தைகள், இது ரெண்டு தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி. இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம என்ன சொல்ல போகிறோம், என்ன செய்ய போகிறோம், என்ன வளர்ச்சி அடைய போகிறோம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா தினம் தினம் நாம் எப்படி பிழைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பொருளாதாரத்தில் நான் ரொம்ப தோல்வியை சந்திக்கிறேன். ஐயா எனக்கு திருமணமே ஆகாதோ அப்படிங்கிற வருத்தத்தோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கேன். திருமணமாகி குழந்தைகள் பிறந்துட்டாங்க, பொருளாதாரத்தில் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இது எல்லா விஷயமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். இந்த பொருளாதாரம், கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் தரக்கூடியது நம் வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம்.